வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். கோமதியை நினைத்து காந்திமதி அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு மருமகளிடம் பேசிக் கொள்கிறார். அந்த நேரத்தில் சக்திவேல் மற்றும் முத்துவேல் வீட்டுக்கு வந்து என்னாச்சு, ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு காந்திமதி கோமதியை நினைத்து கொஞ்சம் கவலையாக இருக்கிறது, அவளிடம் பார்த்து பேசணும் என்று ஆசையாக இருக்கிறது என்று சொல்லிய நிலையில் சக்திவேல் துரோகம் பண்ணிட்டு போன அவளையே நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், உடனடியாக தலைமொழிகி தொலை என்று திட்டுகிறார். அதற்கு காந்திமதி என்னதான் இருந்தாலும் நான் பெத்த மகளை எப்படி வெறுக்க முடியும் என்று கண்ணீருடன் வேதனைப்படுகிறார். சக்திவேல் அப்படி என்றால் இந்த வீட்டிலிருந்து புலம்பாதே, வீட்டை விட்டு வெளியே போ என்று அம்மா என்று கூட பார்க்காமல் தரதரவென்று கையை பிடித்து வெளியே தள்ளுகிறார். பிறகு பழனிசாமி, ஏன் அம்மாவிடம் இப்படி நடந்து கொள்கிறாய், அம்மாக்கு போக இடமில்லை என்று நினைக்கிறாயா, நான் கூட்டிட்டு போய் என்னுடன் வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு சக்திவேல், நீ ஏன் அங்கே எடுபுடி வேலையை பார்த்துவிட்டு ஒண்டி பிழைக்கிறாய், இதில் அம்மா வர கூட்டிட்டு போனா உன்னால பாத்துக்க முடியுமா என்று அவமானப்படுத்தி பேசுகிறார். இந்த சண்டையெல்லாம் தெருவுக்கு வந்த நிலையில் பாண்டியன் மற்றும் கோமதி வீட்டிலிருந்து வெளியே வந்து பார்க்கிறார்கள். பார்த்ததும் அம்மாவுக்கு இந்த கெதியா என்று கோமதி அழுகிறார். பிறகு ராஜியின் அப்பா அம்மாவை கூட்டிட்டு உள்ளே போகிறார். போனதும் சக்திவேல் நீ பண்ணினது தவறுதான் என்று கன்னத்தில் தம்பியை அடிக்கிறார். என்ன இருந்தாலும் அவங்க நம்மளுடைய அம்மா, எதனாலும் உள்ளே இருந்தே பேசி முடித்திருக்க வேண்டிய விஷயத்தை வெளியில் அவர்களுக்கு தெரியும்படி கொண்டு போனது தவறுதான் என்று சொல்லி அம்மாவிடம் ராஜி அப்பா மன்னிப்பு கேட்கிறார். இதற்கு அடுத்து அம்மாக்கு இந்த நிலைமை என்று யோசித்து கோமதி வீட்டுக்குள் அழுது புலம்புகிறார். கிட்டத்தட்ட 30 வருஷமாக நான் என்னோட அம்மா கூட பேசாமல் இருக்கிறேன், எனக்கு அவர்களிடம் பேச வேண்டும் பழகணும் என்ற ஆசை இருக்காதா, ஏன் அது கூட புரியாமல் இப்படி காட்டுமிராண்டி மாதிரி நடந்து கொள்கிறார் என்று வேதனைப்படுகிறார். இதனை பார்த்த பாண்டியன் ஃபீல் பண்ணி வெளியே வந்து கடைக்கு போக ஆரம்பிக்கிறார். போகும்போது சக்திவேல் மற்றும் முத்துவேல் காரில் வந்து பாண்டியன் போவதற்கு இடைஞ்சலாக நிற்கிறார்கள். அப்பொழுது சக்திவேல் பாண்டியனிடம் வம்புக்கு இழுக்கிறார் என்று கதிர் ஆவேசமாக சண்டை போட போகிறார். உள்ளே இருக்கிறது மாமனார் என்று தெரிந்தும் அப்பாவுக்கு ஒரு அவமானம் என்றால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று சண்டைக்கு தயாராகிவிட்டார். பிறகு பாண்டியன் கதிரை சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பி வைக்கிறார். அத்துடன் கடைக்கு போன பாண்டியன் கோமதியை நினைத்து ரொம்பவே வருத்தப்பட்டு மனசுடைஞ்சு பேசுகிறார். அந்த வகையில முதன்முறையாக பொண்டாட்டியை நினைத்து அவருடைய உணர்வுக்காகவும் மரியாதை கொடுக்கணும் என்று பாண்டியன் அன்போடு பேசிக் கொள்கிறார். இதற்கிடையில கோமதி அம்மாவை நினைத்து ஃபீல் பண்ணி அழும்போது மீனா, ராஜி மற்றும் தங்கமயில் ஆறுதலாக பேசி சமாதானப்படுத்துகிறார்கள். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.